விஸ்வகர்மாவை அதிபதியாக கொண்ட சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த துறையை சார்ந்திருந்தாலும் அதில் சாதனைகளை பல செய்யக்கூடிய வல்லமை பெற்றிருப்பார்கள். எதிலும் முதலிடத்தை பிடித்து விடுவார்கள். இவர்கள் பல பட்ட படிப்புகள் படித்திருந்தாலும் பார்க்கும் வேலைக்கு படிப்பிற்கும் சம்பந்தம் இருக்காது. எல்லோரிடத்திலும் கனிவாக பேசி வேலை வாங்குவார்கள். பலரை வைத்து நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத் திறன் இருக்கும். மற்றவர்களை அடக்கி ஆளும் திறன் கொண்டவர்கள். நிறைய சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருப்பதால் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற கவலையும் நிறைய இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வடிவமைப்பு, புதுமைகளை உருவாக்குதல் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவர்கள். எனவே இவர்கள் எலக்ட்ரீசியன், பேங்க் அக்கவுண்டன்ட், வீட்டு அலங்காரத்துறை, பத்திரிகைத்துறை, வாஸ்து, சொற்பொழிவாளர், பொது மருத்துவர், திரைக்கதை எழுத்தாளர், விளம்பரத் தொழில், நகைக்கடை தொழில், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு கூட்டுத் தொழில் அல்லது வியாபாரம் செய்வது நல்லது. ஏனென்றால் குழுவாகப் பணியாற்றும் திறன்களை இயற்கையாகவே பெற்றிருப்பார்கள். விளையாட்டைப் பொறுத்தவரை சித்திரை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்கள் வெளி அரங்க விளையாட்டுகளிலும், மூன்றாவது மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள் உள் அரங்க விளையாட்டுகளிலும் ஆர்வம் காட்டுவார்கள். கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் என்று பார்த்தால் அச்சு பதிப்பு, எழுத்தாளர், வீடு கட்டுமான குறிப்புகள், தரகர், போக்குவரத்து கட்டுப்பாடு, பாதுகாப்பாளர், பாதுகாப்பு சேவைகள், வர்த்தகர், வரி அதிகாரி, அரசு சேவை, தயாரிப்பாளர், மின்சாரம், சுரங்கத் தொழில், மெக்கானிக், பொறியாளர், சிறை அதிகாரி, மருத்துவர், குற்றவியல் நிபுணர், கைரேகை நிபுணர், வாசனை திரவியங்கள், துணி சார்ந்த தொழில் என்று சொல்லாம். துலா ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் என்று பார்த்தால் சட்டத் தொழில், மருத்துவர், அறிவியல் அறிஞர், தத்துவவாதி, மதம், வர்த்தகம், கமிஷன் ஏஜென்ட், பாதுகாப்பு சேவைகள், பாதுகாப்பாளர், காவல்துறை, ஒப்பந்ததாரர், அச்சு, கிராபிக்ஸ், ஒப்பனை கலைஞர், மேக்கப் ஆர்டிஸ்ட், வாசனை திரவியங்கள், எண்ணெய் சார்ந்த தொழில்கள், திருமண சேவைகள், விளையாட்டு, இசைக்கருவி, தொலைபேசி, மின்னணு உபகரணம், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட், தரக்கட்டுப்பாடு, குவாலிட்டி கண்ட்ரோல், மதிப்பீடு, எரிபொருள்கள், புகையிலை சார்ந்த தொழில் என்று சொல்லாம். இவர்களுக்கு தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும் என்று ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள்
எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.